வணக்கம், இது உங்கள் black sea. போற போக்குல என்ன வேணா பேசுவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பேசலாம், அரசியலுக்காக சில நரேஷன்ஸ் வந்து கலகலமா செட் பண்ணுவாங்க தான். ஆனா கொஞ்சமாவது ஒரு லாஜிக்கோட செட் பண்ணும்ல. திருமா அவர்கள் வந்து எதேச்சியாக ஏர்போர்ட்ல bjp Nayanar அவர்களை சந்திக்கிறாங்க. அங்க வந்து பொன்னாடை போர்த்தி விடுறாரு. உடனே திருமா என்ன BJP-ல சேர போறாரா அப்படின்னு கேக்குறதா இருக்கட்டும். சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து நிதி ஆயோக்குக்காக வந்து டெல்லி செல்றாரு. அவர் வந்து அவங்க பையனை காப்பாத்துறதுக்காக தான் போறாரு அப்படின்னு சொல்லி சொல்றதா. சரி, இந்த ரெண்டு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்ப்போம். இப்ப இந்த நரேஷன் செட் பண்றவங்க என்ன மாதிரியான ஆகச்சிறந்த கேள்வியை, மன்னிக்கணும், தற்குறித்தனமான கேள்வியை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, பொன்னாடை எப்படி வந்துச்சு, அப்ப ப்ரீ பிளான்டு தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ப்ரீ பிளான்டு பண்றவங்க எதுக்கு வந்து ஏர்போர்ட்ல பப்பரப்பான்னு வந்து மீட் பண்ணணும்? பண்றவங்க அண்ணாவோட ஆபீஸ் சென்னையில தான் இருக்கு, அங்க மீட் பண்ணலாம். இல்லாட்டினா bjp ஆபீஸும் சென்னையில தான் இருக்கு, அங்க மீட் பண்ணலாம். இல்ல ஹோட்டல்ல வந்து மீட் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது எதுக்கு தம்பி ஏர்போர்ட்ல மீட் பண்ணணும்? சரி, அப்ப எப்படி பொன்னாடை வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி மறுபடியும் வருது இல்லையா? ஒண்ணும் இல்ல, நம்ம லெஃப்ட் ஐடியாலஜி பேசுறவங்க, அதாவது நாங்க வந்து லெஃப்ட் ஐடியாலஜி பேசுறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்போமா? அப்போ அவங்களோட வீடியோஸ் எல்லாம் சஜஷன்ல பாப்பப்ல வந்தனா ஒரு நியாயம் இருக்கு. கருமாந்திரம் எங்களுக்கு சாட்டை துரைமுருகன் வீடியோ எல்லாம் கூட தான் வந்து வருது சஜஷன்ல, அதுக்காக நாங்க சப்ஸ்கிரைபா பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரிதான் அரசியல்னு வந்துட்டா அந்த தலைவர்களை நம்ம எதுக்குறோம், இல்ல இந்த பார்ட்டியை நம்ம எதுக்குறோம் ஏற்கிறோம் அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு வராங்கன்னா அவங்களும் வராங்க அப்படிங்கிற நியூஸ் அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்துரும். அது சர்வசாதாரணமான விஷயம். அப்ப சரி, அவர் வந்து இப்பதான் BJP-யோடைய தலைவரா வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாரு, அவர் எப்படினாலும் நேருக்கு நேரா பார்ப்போம், அதனால வந்துட்டு போய் ஒரு பொன்னாடை வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு அவர் போன் பண்ணி சொல்லலாம். இல்லாட்டினா அரசியல்வாதிங்க, சரி அரசியல்வாதிங்க விடுங்க, சின்ன சின்ன மேடை நாடகங்கள்ல நடிக்கிறவங்க, பாடல் பாடுறவங்க, இல்லைன்னா தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், அந்த காலத்து நடிகர்களோட வீட்டுக்கெல்லாம் நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பொன்னாடையை போத்தி தான் வந்துட்டு அவங்க வந்து உங்களை வெல்கமே பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்போ அரசியல்வாதிகள் வந்து அவங்க கையில வந்து அவங்களோட அசிஸ்டன்ஸ் எல்லாம் பேக் வச்சிருப்பாங்க, மாதிரி 1-2 எக்ஸ்ட்ரா கூட வச்சிருக்கலாம், கார்லயே கூட வச்சிருந்துருக்கலாம். உடனே டக்குன்னு கார்ல இருந்து எடுத்துட்டு வா அப்படின்னு கூட போத்தலாம். ஏன்னா அவங்க திடீர் திடீர்னு இந்த மாதிரியான இடத்துல வந்து நிறைய பேரை சந்திப்பாங்க, சந்திக்கிறதுக்கான சான்சஸ் வாய்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து நடக்கும். அப்படிங்கிறதுனால நேருக்கு நேரா பார்த்துட்டு முறைச்சிட்டுலாம் போக மாட்டாங்க, கை கொடுப்பாங்க, சிரிப்பாங்க, இதெல்லாம் போடுவாங்க. கருத்தியல் வேற, ஒரு தனி நபரா வந்து பார்க்கிறது வேற அப்படிங்கிற கூட புரிதல் இல்லாம வெறும் பொன்னாடை போத்துனதுக்கு, வெறும் பொன்னாடை 100 ரூபாய் 200 ரூபாய் பொன்னாடை போத்துனதுக்கு போத்தி அவர் போய் அந்த கட்சியில சேர போறாரா? என்னங்கடா உங்க சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து நிதி ஆயோக்காக போகல, அவருடைய மகன் உதய நிதியை காப்பாத்துறதுக்கு தான் போயிருக்கிறாரு, தமிழ்நாட்டு நிதிக்காக இல்லைன்னு பேசுறவங்கன்னா உங்களுடைய கூற்றுப்படியே ஒரு 2 மினிட்ஸ் டிராவல் பண்ணலாமா? சரி, அவர் அதுக்காகவே போனதாவே வச்சுக்கலாம். அப்படிதான் போயிருந்தாதான் என்ன என்ன இப்படி கேக்குறீங்கன்னு கேக்குறீங்களா? ஏன் எடப்பாடி அவர்களுடைய பையனுக்காக தான் எடப்பாடி BJP-ல போய் சேர்ந்தாரு, அடகு வச்சாரு. வேல்முருகனும் மற்றவங்களும் அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக ஈடி வராம தப்பிக்கிறதுக்காக தான் மொத்த ADMK-யுமே கொண்டு போய் bjp அடகு வச்சு அவங்கள பார்த்து இந்த சீமானோ இல்லாட்டினா விஜயோ வந்து எந்த கேள்வியாவது கேட்டாங்களா? இதுக்காக தான் போயிருக்கிறாங்க, இதுக்காக தான் சேர்ந்திருக்காங்க அப்படின்ட்டு கேட்க மாட்டாங்க. சவுக்கு சங்கர் என்ன மாதிரியான நரேஷன் வைப்பாருன்னா, அவங்க கட்சியை நீங்களா காப்பாத்துவீங்க, யாரு நாங்க காப்பாத்தணும் அவரோட கட்சியை, சரி அவங்க கட்சியை நீங்களா காப்பாத்துவீங்க, நீங்களும் கூட்டணி வைக்க மாட்டீங்க, அவரும் யாரு கூட வச்சாலும் கேள்வி கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி பேச தெரிஞ்சிச்சுல. இவனுங்க யாராவது இதே மாதிரியான பார்வையை dmk மேல வைக்கிறாங்களா? வைக்க மாட்டாங்க. இன்னொரு கேள்வி, சிஎம் ஸ்டாலின் அவர்கள் டெபுட்டி சிஎம் உதயநிதியை காப்பாற்றுறதுக்காக தான் போயிருக்காரு அப்படின்னா உங்களுடைய விரல் சிஎம் ஸ்டாலினை பார்த்து dmk பார்த்து நீட்டுறீங்க, ஏன் அதே விரலை BJP பார்த்து அப்போ உங்க கட்சியில வந்து சேர்ந்தால் இல்ல உங்களை வந்து பார்த்தா நீங்க வந்து அவங்கள வந்து மனிதருள் புனிதராக்கி விட்டுருவீங்களா? உங்களோட வாஷிங் மிஷினுக்குள்ள போட்டு எடுத்து துவைச்சு அவங்கள தூய்மையானவர்களை ஆக்கி விட்டுருவீங்களா அப்படிங்கிற கேள்வி வைக்க மாட்டேங்கிற. ஏன்னா போய் பேசுறவங்களை விட அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாலோ இல்ல அவங்க கட்சியில சேர்ந்துட்டாலோ இல்லைன்னா அவங்களுக்கு ஃபேவரா பண்றேன்னு சொல்லிட்டாலோ வந்துட்டு நாட்டை பத்தி கவலைப்படாமல், எதை பத்தியுமே கவலைப்படாமல், அப்போ ஈடு எந்த விதத்திலயுமே நியாயமா செயல்படாமல், அப்போ எந்த இன்கம் டாக்ஸ் எந்த ரைடுமே வராமல் ஒருத்தர் பாதுகாக்கப்படுறாங்க அப்படின்னா கேள்வி கேட்கப்பட வேண்டியது இவர்களால அவர்களை நோக்கி. ஏன் அந்த கேள்வி அவர்களை நோக்கி விஜய்கிட்ட இருந்தோ இல்ல சீமான் கிட்ட இருந்தோ போக மாட்டேங்குது? நிறைய dmk சப்போர்ட்டர்ஸ்ல இருந்து அவங்க ஏன் கடந்த 3 ஆண்டுகள் வந்து போகல அப்படிங்கறதுக்கான ரீசன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு முறை வந்து கலைஞருடைய நினைவு நாளோ ஏதோ சம்திங் வரும்போது வந்துட்டு அவங்க பிடிஆர் அவர்களை பினான்ஸ் மினிஸ்டர் அப்படிங்கிற முறையில இந்த நிதி ஆயோக்கு அனுப்பலாமான்னு கேட்டப்போ வந்து bjp வந்து இல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால யாருமே போக முடியல. அப்புறம் இன்னொரு முறை வந்து தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சுற்றுப்பயணமா ஜப்பான் எங்கேயோ போயிருந்த போது நடந்துச்சு அப்படிங்கிற காரணத்துக்காக போக முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுல மிக முக்கியமா எனக்கு ஞாபகம் இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 2023-24 நடந்த அந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை இல்லாதனால அதுதான் வந்து நம்ம எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாக வாண்டடா வந்து போகாம இருந்தது. அதனாலதான் இந்த முறை வந்து போயிட்டு கேட்க வேண்டிய நிதிகளை வாங்கிட்டு வரணும் அப்படிங்கறனால அந்த எண்ணத்துல தான் அவங்க போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சிருக்காங்க. நியாயமா பார்த்தோன்னா பயப்படனா யாரு பயப்படணும்? டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் ஆக்சுவலா பயப்படணும். ஆனா இங்க இருந்து பிளைட்ல போய் இறங்கியிருப்பாரு ஸ்டாலின் நினைக்கிறேன். அந்த சமயத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசுறாரு, எனக்கு ஈடியை பத்தியும் பயம் கிடையாது, எங்களுக்கு கேடியை பத்தியும் பயம் கிடையாது, எந்த மோடியை பத்தியும் பயம் கிடையாதுங்கிறாரு. இதை விட வேற என்ன சொல்லி உங்களுக்கு ப்ரூவ் பண்ணும்? ஒவ்வொரு முறையும் தீ குளிச்சு தீ குளிச்சு ப்ரூவ் பண்ணுமா என்ன? அதெல்லாம் அவசியமே இல்ல. சரி, இவ்வளவு தூரம் கேக்குறீங்களே, ஒரு சிஎம் ஒரு பிஎம் சந்திக்கிறதுக்கே இவ்வளவு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா எடப்பாடி போய் சந்திச்சுட்டு வராரு. ஏன் நம்ம சீமான் ஒரு முறை வந்து பினான்ஸ் மினிஸ்டர் தனி அறையில ஹோட்டல்ல போய் சந்திக்கிறாரு. ஒரு வார்டு கவுன்சிலர் சீட்டு கூட வின் பண்ணல, இது வரைக்கும் டெபாசிட் கூட எடுக்கவே இல்லை. திரும்ப இவன் போய் அவரை சந்திக்கிறாங்க அப்படின்னா என்ன போய் பேசிருப்பாரு?
மெட்ரோக்கு இன்னும் கொஞ்சம் காசு கொடுங்கண்ணா, அந்த மெட்ரோ தான் தேவையே இல்ல, எதுக்கு வந்து தண்ட செலவுன்னு பேசிட்டு இருக்கான் சீமான். ஸோ மெட்ரோ காசை கேட்டிருக்க மாட்டாரு, மழை நீருக்கும் கேட்டிருக்க மாட்டாரு. என்ன சொல்லியிருப்பாரு? மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் கொஞ்சம் GST முடிஞ்சா தமிழ்நாட்டில இருந்து வாங்குங்க, இவங்க தேவையில்லாம மகளிருக்கு 1000 ரூபா மாணவர்களுக்கு 1000 ரூபான்னு சொல்லிட்டு அவங்க படிப்பு முன்னேற்றத்துக்குலாம் வந்து உழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாரு. அதை என்னைக்காவது எவனா கேட்டீங்களா? வார்டு கவுன்சிலர் கூட ஆகாத நீ எல்லாம் எதுக்கு பினான்ஸ் மினிஸ்டர் எதுக்காக சந்திச்ச, அப்போ வந்து உங்களுக்கு என்ன நாக்பூர் ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏன்னா இந்த மாதிரியான தற்கொலை கேள்வி கேட்கறதே நீங்க தானே. நீங்க உங்க அண்ணனை பார்த்து எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க எதுக்கு அங்க இருக்க போறீங்க?